தூக்கம் தூக்கத்தை பற்றித்தான் மற்றுமொரு பதிவு. எல்லா உயிரினங்களுமே உறங்குகின்றன. தூக்கம், உறக்கம் எல்லாம் ஒன்றுதான். எல்லா உயிரினங்களுமே உறங்குகின்றன. குதிரை நின்று கொண்டு தூங்கும் என்பார்கள். நாய்களை பார்த்தால் ரோட்டிலே எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தலையை தரையில் வைத்துக்கொண்டு தூங்குவதை பார்க்க முடியும். நாய்கள் பலமுறை பார்க்கலாம், பகலிலும் பார்க்கலாம். இரவில் பார்ப்பது தூங்குவது மிக குறைவு. பகலில்தான் அதிக நேரம் நாய்கள் தூங்குகின்றன. நாமெல்லாம் மனிதர்கள் இரவில் படுத்து தூங்கி காலையில் எழுந்து கொள்கிறோம். எத்தனையோ இரவு பயணங்கள் நான் செய்துள்ளேன். சென்னையிலிருந்து பனிரெண்டு மணி நேரம் ரயிலில் பயணம் செய்துள்ளேன் தென்காசிக்கு. அதுபோல தென்காசியிலிருந்து மறுபடியும் சென்னைக்கு பனிரெண்டு மணி நேரம் இரவு ட்ரெயின் சில முறை நான் பயணித்துள்ளேன். கூடிய வரையில் லோயர் பர்த் வாங்கி கொண்டு சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு சலுகை இருப்பதால் அதை எடுத்துக்கொண்டு அப்படி பயணிப்பது. விமான பயணங்களை எடுத்துக்கொண்டால் லண்டனிலிருந்து லண்டனில் இருந்து அமெரிக்கா வரை பனிரெண்டு மணி நேரம் பயணம், அதுவும் நான் செய்துள்ளேன். அதிகபட்சமாக ரயில் பயணங்கள் எட்டு மணி நேரம். தற்பொழுதெல்லாம் ஐந்தரை மணி நேரம் சென்னையிலிருந்து மயிலாடுதுறை வரை. மற்ற எந்த இடங்களுக்கு சென்றாலும் இரவு பயணம்தான் எட்டு மணி நேரம்.
அதுவும் இரவிலே ரயிலிலே தூங்குவது சிரமமாகவே இருக்கும். சிலரெல்லாம் நன்றாக படுத்து விடுகிறார்கள். என்னை போன்றவர்களுக்கு, அதாவது ஒரு அறுபது வயது கடந்தவர்களுக்கு தூக்கம் குறைவாகவே அமைந்து விடுகிறது. அந்த வகையில் தூக்கம் பொதுவாக குறைந்துவிட்டது. தூக்கம் ஒரு சுகமான அனுபவம். அதை அனுபவிக்க வேண்டும். தன்னை மறந்து நினைவுகளை இல்லாமல் படுத்தோம் எழுந்தோம் என்பது போல, இறப்பது போல பிறப்பு, பிறப்பது போல இறப்பு என்றும் சொல்வார்கள். கடைசி தூக்கம் இறப்புதான். எனவே தூக்கத்தை எழுப்பாதீர்கள் யாரையும். தூக்கத்தில் இருந்து யாரையும் எழுப்பாதீர்கள். அவர்களை தூங்க விடுங்கள். அவர்கள் நன்றாக உறங்கட்டும். அவர்கள் நன்றாக உறங்கட்டும். அதுவே.